அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்தில் இருந்து எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வந்து விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லியிருக்காங்க, அப்போ பஞ்சமி வழிபாடு விநாயகர் சதுர்த்தி வழிபாடோட சேர்த்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா சதுர்த்தி பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தெட்டு வரைக்கும் தான் இருக்குது. அதன் பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. அதனால் அதன் பிறகு நீங்கள் தாராளமாக சனிக்கிழமையே நீங்கள் வாராகி தேவி வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ எந்தெந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யணும், சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், புரட்டாசி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வழிபட வேண்டிய நேரம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திலிருந்து நான்கு ஐம்பதுக்குள்ளே, அதன் பிறகு ஆறு டு ஏழு, அதன் பிறகு எட்டு டு ஒன்பது, அதன் பிறகு பத்து நாற்பதுலேருந்து பதினொன்று இருபதுக்குள்ளே. அடுத்தது எட்டாம் தேதி. எட்டாம் தேதி ரொம்ப விசேஷமான நாள். மகாலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, சுவாதி நட்சத்திரம், பஞ்சமி, இப்படி பல விசேஷங்கள் ஒரே நாளில் கூடி வருது. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, காலை ஏழு நாற்பத்தி அஞ்சில் இருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை நாலு பத்துலேருந்து அஞ்சு பதினஞ்சுக்குள்ளே. இல்லை நான் வந்து ராகு கால நேரத்தில் நாலு முப்பது டு ஆறுக்குள்ளே வழிபாடு செய்யலாமா அப்படின்னா நாலு முப்பதுலேருந்து அஞ்சு பதினஞ்சுக்குள்ளே செய்யுங்க. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வழிபாடு நீங்கள் தேங்காயை கையில் வச்சுன்னு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தேங்காயை உடைத்து தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டும். இல்லையெனில் அந்த தேங்காயை கொண்டு போய் நீங்கள் விநாயகர் கோயிலில் சிதறு தேங்காய் உடைச்சிடணுங்க. இதை செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். வெள்ளிக்கிழமை வழிபாட்டு பரிகாரம் நான் பார்க்கலங்க, அது என்னன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் எப்பவும் போல் ஐந்து அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுங்க. தட்டில் வந்து நீங்கள் சனிக்கிழமை வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா பச்சரிசியும் எள்ளும் கலந்து அது மேலே வந்து விளக்க வைங்க. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா நவதானியம் அல்லது பச்சரிசி அல்லது கோதுமையை வந்து தட்டில் பரப்பி அதன் மீது அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி தீபத்தை ஏற்றிக்கோங்க. நான் வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்க தேங்காயை உடைச்சி முக்கண் கொண்ட பகுதியில் மூன்று தீபமும் அடுத்த பகுதியில் ரெண்டு தீபத்தையும் ஏற்றி வைங்க. வாராகி தேவிக்கு கண்டிப்பாக இந்த நாளில் துளசி மாலை சாற்ற வேண்டும். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து பஞ்சமி இருக்கிறதுனால துளசி மாலை சாற்றி எள்ளுருண்டை, பொரி உருண்டை, வேர்க்கடலை, பழங்கள் இதையெல்லாம் வந்து நீங்கள் பிரசாதமாக வைக்கணும். பாலினால் செய்தப்பட்டதை வைங்க. அதை மாதிரி கண்டிப்பாக மறக்காமல் பாலினால் செய்தப்பட்ட இனிப்புகளை வந்து வாராகி தேவிக்கு வைங்க. சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். ஏன்னா பதினோரு ஒருவரி மந்திரங்கள் சொல்லணும். அந்த மந்திரங்களை சொல்லும்போது உங்கள் கைகளில் அட்சதை அரிசியை வச்சுக்கோங்க. வாராகி தேவி பாதத்தில் ஒரு வெத்தலையை வச்சு மந்திரத்தை சொல்லும்போது அந்த அட்சதை அரிசியை வாராகி தேவி பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. அதன் பிறகு அந்த அட்சதை அரிசியை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சம், அரிசி பாத்திரத்தில் கொஞ்சம் வைங்க. அதை மாதிரி மீதி இருக்கக்கூடிய அரிசியை ஓடும் நீரில் போடுங்க. இல்லை அப்படின்னா எறும்புகளுக்கு பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க மாதம் மாதம் ரெண்டு பஞ்சமி வருது, பெரிய பெரிய வழிபாடுகளாக இருந்தால் எப்படி செய்கிறது அப்படின்னு. வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வாராகி தேவிக்கு பிடித்த பிரசாதங்களை வச்சு ஒரு வரி மந்திரத்தை சொல்லி வராகி முத்திரை அல்லது வஜ்ரகோஷத்தை நீங்கள் சொன்னாலே போதுங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இப்போ இந்த பதிவை உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னாலே கண்டிப்பாக வாராகி தேவியோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.